கடந்த காலங்களில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படாத ஒரு வரலாற்றை மாற்றி அமைத்து திருக்கோயிலின் சார்பில் ஒன்பது திருக்கோயில்களில் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய திருக்கோயில்களின் சார்பில் மகா சிவராத்திரியை முதல் முதலில் நடத்திய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் சேரும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வாசகத்திற்கு சொந்தமான இந்த ஆட்சியில் இப்பொழுதே அவர் அந்த மண்டபத்திற்குண்டான பணிகளை மேற்கொள்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும் என்பதோடு, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் எண்பத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு சுமார் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள் கட்டப்படுகின்றது என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திருமண மண்டபங்களை அதிக அளவு கட்டித் தருகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது.
மாந்திரிக பூஜை என்றால் என்ன என்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை கேட்கிறது.
அவரும் ஆன்மீகவாதி. நீண்ட நெடிய படிக்கட்டுகளில் பல திருக்கோயிலில் அவர் எண்ணங்களை நிறைவேண்டும் என்பதற்காக சுற்றி வருபவர். அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வடனேஸ்வரர் திருக்கோயில் என்பது பஞ்சசபைகளில் ஒன்றான ரத்தன சபை என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயில். இதில் காரைக்கால் அம்மையார் அவர்கள் இல்லற வாழ்வை துறந்து துறவியாக முக்தி பெற்ற திருக்கோயில் என்பதால் ஐதீகப்படி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த திருக்கோயிலை மையப்படுத்தி நடத்துவதில்லை. ஆகவே சுப நிகழ்ச்சிகள் நடத்தாத சூழ்நிலையில் திருமண மண்டபம் அங்கு கட்ட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கேள்வி என்பது திருமண மண்டபம் என்றிருந்தால் அந்த பதிலை நான் சொன்னேன். அவர் இப்பொழுது மற்ற காரியங்கள் செய்வதற்காக மண்டபம் கேட்டிருக்கின்றார். உடனடியாக அதற்குண்டான துறை அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக ஏற்படுத்தி தரப்படும். மகா சிவராத்திரி என்பது கடந்த காலங்களில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படாத ஒரு வரலாற்றை மாற்றி அமைத்து திருக்கோயிலின் சார்பில் ஒன்பது திருக்கோயில்களில் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய திருக்கோயில்களின் சார்பில் மகா சிவராத்திரியை முதல் முதலில் நடத்திய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் சேரும். அந்த வகையில் அந்த திருக்கோயிலுக்கு மகா சிவராத்திரி பூஜை இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்றது. அதேபோல் முக்தி பெற்ற காரைக்கால் அம்மையாருக்கு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கு ஒரு சிறப்புமிகு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சட்டமன்ற அறிவிப்பிலே கொடுத்திருந்தோம். அதையும் இந்த ஆண்டு இந்த மா மூன்றாவது மாதம் அங்கு நடைபெற இருக்கின்றது. உறுப்பினர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து திருப்பாச்சூர் திருக்கோயிலுக்கு சொந்தமான குளம் என்றார் செல்வாக்கு பெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர். அது பஞ்சாயத்திற்கு சொந்தமான குளம். ஆகவே நீங்கள் உள்ளாட்சியை அணுகி அந்த குளத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கோரிய அந்த லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் உபயதாரர் அந்த பணியை மேற்கொண்டிருந்தார். உடல்நிலை சரியில்லாதால் இடையில் அந்த பணி தடை ஏற்பட்டது உண்மை. தற்போது அந்த பணி விரைவுபடுத்தப்பட்டு எண்பது சதவீத பணி தற்போது நிறைவடைந்திருக்கின்றது. இரண்டு மாதத்திற்குள்ளாக குடமுழுக்கை நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லிக் கொள்கின்ற அதே வேளையில் அவர் கேட்ட அந்த குளம் மண்டல குழு அளவிலே ஒப்புதல் பெறப்பட்டு மாநில குழு ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த குளம் சீரமைத்து தரப்படும். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சியில் அவர் கோரிய திருமண மண்டபங்கள் அங்கே கட்டித்தரக்கூட கட்டித்தரக்கூடாது என்ற எண்ணம் இல்லை. ஐதீகப்படி அங்கே கட்ட முடியாததால் தான் அதை சொன்னேன். இந்த சட்டமன்ற கூட்ட அறிவிப்பு என்றார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வாசகத்திற்கு சொந்தமான இந்த ஆட்சியில் இப்பொழுதே அவர் அந்த மண்டபத்திற்குண்டான பணிகளை மேற்கொள்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும் என்பதோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் எண்பத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு சுமார் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள் கட்டப்படுகின்றது என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திருமண மண்டபங்களை அதிக அளவு கட்டித் தருகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் திருக்குளங்களை பற்றி பேசினார். நான்கு திருக்குளங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நாலரை கோடி ரூபாய் செலவிலே புதிதாக கட்டப்பட்டு வருகின்றது. அதேபோல் நீர்மட்டம் உயர வேண்டும் என்பதும் தெப்ப காலங்களில் தெய்வங்கள் குளத்திலே சிரிக்க வேண்டும் என்பதற்காக குளங்கள் மாத்திரம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூத்தி இருபது குளங்கள் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று அறுபது சதவீதத்திற்கு மேலான திருக்குளங்கள் இப்போது நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் கடந்து கூட தெப்பங்கள் நடைபெறாமல் இருந்த நம்முடைய நாமக்கல் போன்ற திருக்கோயில்களில் தெப்பத் திருவிழா நடந்ததன் காரணமாக அந்த உள்ளூர் அமைச்சரும் அந்த மாவட்ட செயலாளரும் அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவித்து அந்த மாநகர் முழுவதும் சோரொட்டி ஓட்டிய ஒரு வரலாற்று நிகழ்ச்சியும் இந்த ஆட்சியில் தான் நடைபெற்றிருக்கிறது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு அவர் கோரிய கோரிக்கை வாய்ப்பிருப்பின் வசதிகளை ஏற்படுத்தி நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதியை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஓ பன்னீர்செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் விஜி சகோதரர் விஜி ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய கேள்விக்கு பதில் பெற மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சில விளக்கங்களை கேட்டார். அவர் அந்த கேள்வியை கேட்கின்ற போது மாந்திரிக பூஜை பற்றி சொன்னார். மாந்திரிக பூஜை என்றால் என்ன என்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவரும் ஆன்மீகவாதி.
அமைச்சர் அவர்கள்.
நீண்ட நெடிய படிக்கட்டுகளில் பல திருக்கோயிலில் அவர் எண்ணங்களை நிறைவேண்டும் என்பதற்காக சுற்றி வருபவர். அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. மாந்திரிகம் என்ற ஒரு வார்த்தை இந்த ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் நடைபெறுவதில்லை. பரிகார பூஜையை தான் அவர் மாந்திரிக பூஜை என்று மாற்றி சொல்லிவிட்டார். பரிகார பூஜை மண்டபம் தான் கேட்டார். நிச்சயம் அந்த பரிகார பூஜை மண்டபம் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையன் பன்னீர் அவர்களுக்கும் நம்முடைய ராஜேந்திரன் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.